கைது செய்யப்பட்டிருந்த மத போதகர் ஜான் ஜெபராஜை நிபந்தனை ஜாமீனில் விடுவிக்க சென்னை உயர்நீதிமன்றம் உத்தரவு பிறப்பித்திருக்கிறது.
கைதாகியுள்ள மத போதகர் ஜான் ஜெயராஜுக்கு நிபந்தனை ஜாமீன் வழங்கி உயர்நீதிமன்றம் உத்தரவு பிறப்பித்துள்ளது. போக்சோ வழக்கில் கைதாகியுள்ள மத போதகர்
பாஸ்டர் ஜான் ஜெபராஜுக்கு சென்னை உயர்நீதிமன்றத்தில் முன்ஜாமீன் கொடுத்துருக்குறாங்க. இந்த வழக்கை இவருக்காக வாதாடினது யாருன்னா பாஸ்டர் பால் தங்கை அவர்களால் நியமிக்கப்பட்ட மதுரையை சேர்ந்த வழக்கறிஞர் சுபாஷ் பாபு அவர்கள் தான் வழக்காடி இந்த ஜாமீனை வாங்கி கொடுத்துருக்குறாங்க. எதிர் தரப்பிலிருந்து அந்த குழந்தைகளுடைய இரண்டு குழந்தைகளுடைய தரப்பிலிருந்தும் அவங்களுடைய பேரண்ட்ஸோ யாரும் இன்னைக்கு வரல, எந்த கம்ப்ளைண்ட்டும் இவருக்கு எதிராகவும் கொடுக்கல என்பது முக்கியத்துவம். ஸோ போக்சோ வழக்கில் வந்து 32 நாளில் ஒருத்தருக்கு ஜாமீன் கிடைக்கிறதுங்கிறது ஒரு ஆச்சரியமான விஷயம். இவருக்கு கிடைச்சது மூலமாக இது முதல் வெற்றியாக பார்க்கப்படுகிறது.